சின்ன உடம்புள்ளாக்கள், எங்களை மாதிரி சின்ன உடம்புள்ளாக்கள் இந்த படியில் வந்து ஏறுங்கோ. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜே கணேஷ். தயவுசெய்து இந்த வீடியோ பார்ப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒவ்வொரு பள்ளியும் தொட்டு தொட்டு நடக்கும்.
அப்போ தான் என்ன என்ன சொல்லி கொண்டு நேர்த்திக்கடன் நிறைவேறணுமா?
நேற்று வர ரெண்டு பேரும் டெலிவரி ஆயிடுச்சு.
ஒரு 10 கிலோ குறைவணும் ஏறிடுறாங்க. சரியா? ஒன்று அது வச்சா அதே மாதிரி நடக்கும். சரியா? இடையில போய் அப்படி நடக்குமா? எத்தனை இப்போ பஸ்ஸு காற்று போட்டுதான். தண்ணி வேண்டாம் வேணும்னு சொன்னேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொன்னால் லேங்கிராப்பில் ஸ்னோ வேர்ல்ட் அந்த இடம், அதோட பக்கத்து இருக்கு.
அது ஏன் உனக்கு இங்கே?
ஏன் இவ்வளோ கிட்ட?
Nee, ik ben zo wel. Oh, je had niet goed gedaan. Oei, het maakt niet uit. Ging nog op dat ding zitten?
Ja, dan gooi je dat.
இல்லை, எங்கே சவுண்டை இப்போ விட்டா கதைக்க.
மூச்சு இழுக்கிறதா வேற மாதிரி.
ஆனால் மணி இடமடா. சரியா, நீ டெய்லி வா. ஃபிட்னஸு காசு எடுத்தவே இல்லை. எத்தனை படிக்கடா இருக்கு? மேலே ஒரு மாதிரி வந்தாச்சு. ஆ. ஓ, வித்தியாசமாக இருக்குன்னு.
மொத்தமாக எத்தனை படி வரும்னு நினைக்கிறேன்?
எப்படியும் 1000க்கு.
1000மா? ஓ தெரியல, வரும்.
இல்லையா?
சரி, 1000மா நடந்துனாங்க இல்லையே? ஆ
1000 இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சொன்ன? 300 சொன்னோம். இதுலேருந்து வாக்கு ஒரு மலை ஒன்று தெரியுது. இல்லை பக்கத்தில் நிற்கிறவ கேட்டு இந்த மலையாண்டா சிவனொளி பாத மலையாம் இதில் தெரியுதாம். தெரியுது. இன்னொரு மலை ஒன்று தெரியுது, சிகிரியா மலைஞ்சன்னு தெரியுதாம். உள்ள அறிவுள்ளதெல்லாம் குழன்லாண்டுக்கு போவாங்க. இதில் நிற்கிறார். என் மூச்சை வெளியில் விடுறா, மூச்சு நிற்கிறோம். இல்லை அந்த புகை போகிறது தானே, புகை போகுது.
ம்.
அது பக்கத்தில் நிற்கிற சொல்லிட்டு கண்ட வீட்டை மனுஷி புட்டை வைக்கிறாராம், புகை போகுது.
அடப்பாவி.
திரும்ப நடக்க போகிறோம். எண்ணி கண்டு போ எத்தனை படிக்கண்ட திரும்பி விதைக்க. 392ன்னு சொன்னீங்களா?
ம்.
இதா குறைஞ்சிருக்கா நடந்தது? அவர் எண்ணி சொல்லியிருக்கிறார் 506 படிகள் மொத்தமாக இருக்குண்டு. வீட்டை போய் தான் மிச்சப்படி கணக்கு சொல்லுவார் எத்தனை படி இருக்குண்டு.
ஆமாம், எவ்வளோ கஷ்டம். முடிவு தான் இப்படி வச்சு அதில் இல்லாமல் இருந்தால் இருக்கும். வாக இந்த வாகனம் தான் இது.
என்ன சொல்கிறீங்க? இது வந்து எங்கண்ட ஊர்லேருந்து வந்து முருங்கை மரமா இதா? 300 படி.
அது கீழே இருந்து 300ஆ மேலே இருந்து 300ஆ?
ஏன் மேலே தான் நினைக்கிறேன்.
கொஞ்சம் மட்டும் மேலே எழுதியிருப்பாங்க.
இந்த மேலே 200 வந்தேக்க அடுத்த 300 வந்துன்னு சொன்னால் மேலே என்ன வருது அப்படின்னு என்னண்ட போகிற குறையாடா.
சொல்லுவாங்க.
இதில் எப்படியும் இருக்கும் பார். கீழே வடிவாக இருக்குன்னு. ஆமாம், இறங்கி இருந்தாண்டா பிரச்சனை. அந்த பேலன்ஸ் தளருது.
ம்
ஆ இல்லையா? அந்த கால் ஒரு ஆ ஒரு சாதுவாக ஒரு அந்த
ஓ ம்
சைக்கிள் என்ன சொல்கிற பேர் என்ன என்ன சொல்கிறவங்க சைக்கிள் என்ன அந்த சைக்கிளுக்கு அந்த ஆடும்டா சைக்கிள் சில்லு ஆடும் சில்லாடும்.
போக் அடிக்குது. போக் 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 அடிக்குதுன்னு சொல்லு.
அது மாதிரி இல்லையே.
அப்போ அப்போ
ஆமாம், ஆமாம், டெய்லி நடந்தால் ஒரு கிழமையில் ஒரு 10 கிலோ குறைக்கலாம். ஆ ஆ
எங்க ஒரே
குறையாது. அது நல்லா நாங்கள் சோறை சாப்பிட்டு வந்து இங்கே செய்கிற மாதிரி இருந்தால் இங்கே குறையும்.
ம்
அது ஒரு பக்கத்தால் ஏறிடும் நாங்கள் சாப்பிட்றது. ஓ
மாமாவுக்கு வீடியோ போட போகிறேன்.
ஆ
மாமா 1000 படி ஏறி இறங்கிட்டு.
ஆ 508 நான் 1000 ஆக்கி போட்டேன்.
அது சும்மா சொல்கிறதானே.
ஆ அது தொடர்ந்து ஏறிக்கணும், அப்போ தான் கணக்கு. நீ இடையில நீண்டு நீண்டு ஏறணும். ஆ
வா முதல்ல இருந்து
முதல்லேருந்து ஏற போகிறாராம், ஏண்டா திரும்பவும் படியை என்ன போகிறாராம். 509 படி. இந்த தினம் நல்ல ஒரு நேர்த்திக்கடன் ஒன்று நிறைவேற்றிக்கிறோம். நீங்களும் வந்தால் டெய்லி வந்தீங்கன்னா கண்டிப்பாக சோறு சாப்பிட வந்தீங்கன்னா ஒரு 10 கிலோ ஒரு கிழமையில குறைக்கலாம். சோறு சாப்பிட வந்தால் நல்லா சோத்தை சாப்பிட்டு வந்து
புட்டுடிய போய் இந்த ஒரு வந்து 10 கிலோ குறைச்சி விட்டோம்.
ஆ செம்மையாக கால் மேலே வந்து நடந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். காலமாக நடந்தால் மேலே நல்ல இதாக இருக்கும். வந்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த இடம். இந்த பக்கத்தையே கணக்கு பேர் இருக்கணும், அவைக்கு பழக்கப்பட்டிருக்கும். இந்த இதுக்குள்ள மீன் கூட நிற்கிது. நீங்கள் வந்தால் மீன் கூட பிடிக்கலாம். அந்த படிகள் பிடிக்கணும்னு இருக்கணும், வந்தால் பிடிக்கலாம். ஆனால் எல்லாம் குஞ்சு மீனாக தான் இருக்குது. இவர் சொல்கிறதுக்கு பேத்த மீன் நிற்கிறான்.
ஊரில் மழைக்கு வர
பேத்த மீன் இங்கே மேலே நிற்கி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கான இடம் இருக்குது. ம் ம் இதில் ஒரு சின்ன படி ஒன்று இருக்குது.
சின்ன கோயில்.
உடம்பு பெரிய உடம்புள்ளாக்கள் வந்து சின்ன படியில் ஏறுங்கோ, சின்ன உடம்புள்ளாக்கள்.